ramasrinivasan அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், திமுகவினர் பாஜகவை பார்த்தோ, நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்திருக்கின்ற விஜயை பார்த்தோ பயப்படுகின்ற இயக்கம் திமுக அல்ல. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில் இன்றைக்கு இந்தியாவையே வழிநடத்தக்கூடிய வகையில் dravidamodel ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவரை பார்த்து modi யே அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கின்றார். modi செய்கின்ற ஒவ்வொரு மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் முதல் ஆளாக modi யை எதிர்த்து துணிச்சலாக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர் இந்தியாவில் உண்டு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறதா? திமுகவை பார்த்துதான் பாஜக பயந்து கொண்டிருக்கின்றது. எதிர்கட்சிகள் எல்லாம் பயந்து இன்றைக்கு நடுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel ஆட்சியினுடைய இந்த 4 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகள் மக்களுக்காக, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக இன்றைக்கு சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. மீண்டும் 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். மீண்டும் 2வது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு தளபதிதான் வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதற்கு மக்களே சாட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த உற்சாகமான வரவேற்பிலே நாம் பார்க்க முடிகின்றது. நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான் விஜயை பார்த்து திமுகவினுடைய ஒரு தொண்டன் கூட பயப்பட மாட்டான். திமுக தொண்டனை பார்த்துதான் விஜய் பயப்பட வேண்டும். சிறுபான்மையினருடைய மக்களுக்காக தொடர்ந்து அவர்களோடு தோள் நின்று இன்றைக்கு களத்திலே போராடக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சிறுபான்மையினர் யாரும் மறந்துவிட மாட்டார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை வஞ்சிக்கின்ற வகையிலே குடியுரிமை திருத்த சட்டம், வகுப்பு வாரிய திருத்த சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம் என பல்வேறு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட modi அரசினுடைய இந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து தோளோடு தோள் நின்று தோழனாக இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலராக, தமிழ் இனத்தின் தலைவராக, சமூக நீதியின் பாதுகாவலராக, சிறுபான்மை மக்களுடைய அண்ணனாக, தம்பியாக, தந்தையாக இன்றைக்கு அவர்களோடு துணை நிற்கின்ற ஒரு தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவன் தான் 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலே ஒரு மகத்தான வெற்றியை பெற்று 7வது முறையாக திமுகவை ஆட்சி அரியணையில் அமர்த்திவிட்டு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். நூற்றாண்டு கண்ட இந்த திராவிட இயக்கம் யாரை பார்த்தும் எதற்காகவும் அடிபணியவும் பயப்படவும் வேண்டிய அவசியம் இல்லை என்பதை ராம சீனிவாசன் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மையினருடைய 13% வாக்கை விஜய் அவர்கள் எப்படி வாங்குவார்? சிறுபான்மையினருடைய மக்களுக்காக விஜய் செய்த நல்லது என்ன? விஜய் எந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்களுக்கு, திட்டங்களுக்கு எப்போது அவர்கள் இஸ்லாமியர் பக்கம் நின்றிருக்கின்றார்? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக என்றைக்கு விஜய் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்? அவர்களுக்கு பக்கபலமாக என்றைக்கு நின்றிருக்கின்றார்? இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி என்பது, விஜயை பார்த்து திமுகவினர் பயத்தில் உள்ளார்கள். குறிப்பா 13% சிறுபான்மையினருடைய வாக்கை விஜய் அவர்கள் எடுத்து செல்வார், அதனால் திமுகவினர் பயத்தில் உள்ளார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய வாக்கை பாதியை விஜய் அவர்கள் எடுத்து சென்று விடுவார் அப்படின்னு யார் சொல்லியிருக்கின்றது பார்த்தாக்கா, பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ராம சீனிவாசன் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், திமுகவினர் பாஜகவை பார்த்தோ, நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்திருக்கின்ற விஜயை பார்த்தோ பயப்படுகின்ற இயக்கம் திமுக அல்ல. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில் இன்றைக்கு இந்தியாவையே வழிநடத்தக்கூடிய வகையில் dravidamodel ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவரை பார்த்து modi யே அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கின்றார். modi செய்கின்ற ஒவ்வொரு மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் முதல் ஆளாக modi யை எதிர்த்து துணிச்சலாக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர் இந்தியாவில் உண்டு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறதா? திமுகவை பார்த்துதான் பாஜக பயந்து கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் எல்லாம் பயந்து இன்றைக்கு நடுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel ஆட்சியினுடைய இந்த 4 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகள் மக்களுக்காக, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக இன்றைக்கு சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு தளபதிதான் வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதற்கு மக்களே சாட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த உற்சாகமான வரவேற்பிலே நாம் பார்க்க முடிகின்றது. நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான் விஜயை பார்த்து திமுகவினுடைய ஒரு தொண்டன் கூட பயப்பட மாட்டான். திமுக தொண்டனை பார்த்துதான் விஜய் பயப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் தேர்தல் என்று வந்துவிட்டால் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று திமுகவை வெற்றியடை செய்யக்கூடிய வகையில் களத்தில் போராடக்கூடிய திமுகவின் தொண்டன் என்றைக்கும் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டான். ஏனென்று சொன்னால் திமுகவினுடைய தொண்டனை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவர், சமூக நீதியின் பாதுகாவலர், இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மகத்தான ஆளுமை மிக்க தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர், தமிழ் இனத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மூவரின் மறு உருவமாக இன்றைக்கு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சிறுபான்மையினருடைய மக்களுக்காக தொடர்ந்து அவர்களோடு தோள் நின்று இன்றைக்கு களத்திலே போராடக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சிறுபான்மையினர் யாரும் மறந்துவிட மாட்டார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை வஞ்சிக்கின்ற வகையில குடியுரிமை திருத்த சட்டம், வகுப்பு வாரிய திருத்த சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம் என பல்வேறு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட modi அரசினுடைய இந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து தோளோடு தோள் நின்று தோழனாக இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலராக, தமிழ் இனத்தின் தலைவராக, சமூக நீதியின் பாதுகாவலராக, சிறுபான்மை மக்களுடைய அண்ணனாக, தம்பியாக, தந்தையாக இன்றைக்கு அவர்களோடு துணை நிற்கின்ற ஒரு தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவன்தான் 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலே ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஏழாவது முறையாக திமுகவை ஆட்சி அரியணையில் அமர்த்திவிட்டு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். மக்களுக்கான திட்டங்களை மீண்டும் அடுக்கடுக்காக கொண்டு வருவார். சமூக நீதியை நிலைநாட்டுவார். எல்லோருக்கும் எல்லாமான திட்டங்களை வகுத்து கொடுத்து விரைவில் இந்தியாவில் தலைசிறந்த மாநிலம் tamilnadu என்கின்ற பெயரையும் உருவாக்குகின்ற வகையில்தான் ஆட்சி நடத்துவார். அப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், நூற்றாண்டு கண்ட இந்த திராவிட இயக்கம் யாரை பார்த்தும் எதற்காகவும் அடிபணியவும் பயப்படவும் வேண்டிய அவசியம் இல்லை என்பதை ராம சீனிவாசன் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தல் களத்திலே வரட்டும்.
மக்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற வாக்கை பொறுத்து பிறகு பேசலாம். சிறுபான்மையினருடைய 13% வாக்கை விஜய் அவர்கள் எப்படி வாங்குவார்? சிறுபான்மையினருடைய மக்களுக்காக விஜய் செய்த நல்லது என்ன? விஜய் எந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்களுக்கு, திட்டங்களுக்கு எப்போது அவர்கள் இஸ்லாமியர் பக்கம் நின்றிருக்கின்றார்? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக என்றைக்கு விஜய் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்? அவர்களுக்கு பக்கபலமாக என்றைக்கு நின்றிருக்கின்றார்? இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்களா? இஸ்லாமியர்களுக்காக யார் களத்தில் நின்று கொண்டிருப்பது? இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வரப்படுகின்ற போதெல்லாம் நாடாளுமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி யார் களத்தில் நிற்கிறார்கள் என்பதை இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்களா? புரிந்து கொள்ளவில்லையா? எப்படி இஸ்லாமியர்களுடைய வாக்கை விஜய் அவர்கள் வாங்குவார் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் களம் சொல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக ஒன்றை மட்டும் பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் ramasrinivasan அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், உங்களை போன்று இடி, ஐடி போன்ற செயல்பாடுகளை வைத்து மற்ற மாநிலங்களில் மற்ற கட்சிகளை உங்களுக்கு அடிமையாக வைத்துக்கொள்ள நினைக்கின்ற இயக்கம் போல் திமுக இல்லை என்பதை எந்த காலத்திலும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. திமுகவினுடைய அடிமட்ட தொண்டன் கூட பாஜகவையோ விஜயையோ மற்ற இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்களையோ அவர்கள் இந்த வாக்கை வாங்கி விடுவார்களோ என்பதை பற்றி பயப்படுபவர்கள் அல்ல. களத்தில் நின்று மக்களோடு மக்களாக பயணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை திட்டங்களை சொல்லி களத்தில் மாபெரும் வெற்றியை பெற்று 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் 7வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, திமுகவுடைய வெற்றியை பாஜக அல்ல, அதிமுக அல்ல, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் விஜய் அல்ல, யாராக இருந்தாலும் திமுகவின் வெற்றியை தடுக்க முடியாது. தமிழ்நாட்டின் கொள்கை பிடிப்போடு திமுகவினுடைய கூட்டணி என்பது வலுவாக பலமாக இருக்கின்றது. அதனால் திமுகவினுடைய கூட்டணி வெற்றியை பாஜகவினுடைய எந்த சூழ்ச்சியாலும் தடுக்க முடியாது என்பதை பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் ramasrinivasan அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக சொல்கிறேன், ramasrinivasan அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது சமூக நீதிக்கான தலைவர்களுடைய வழியில் இன்றைக்கு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத இயக்கம் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. விஜய்யை பார்த்து நீங்கள் வேண்டுமானாலும் பயப்படலாம், திமுகவின் எந்த ஒரு அடிமட்ட தொண்டனும் பயப்பட மாட்டான் என்பதை மறந்துவிடக்கூடாது. விரைவில் நடக்க இருக்கின்ற 2026 சட்டமன்ற பொது தேர்தல் களத்தில் யார் யாரை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை விரைவில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.